விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர் அர்ஜுனா வெளியேறியிருக்கிறார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேறியிருக்கிறார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகரை சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து இடமாற்றம் முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிக அளவிலான மக்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக இன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று வைத்திய அத்தியட்சகர் வெளியேறி சென்றதை அடுத்து வைத்தியசாலை முன்பாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டமும் நிறைவுக்கு வந்திருக்கிறது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டோருடன் கலந்துரையாடிய வைத்தியர் அர்ச்சுனா தானே தற்போதும் வைத்திய அத்தியட்சகர் எனவும் தற்போது சுகவீன விடுமுறையில் இருப்பதாகவும் குறித்த நிலைமை தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கொழும்புக்கு செல்வதாகவும் தெரிவித்துவிட்டு வெளியேறியிருக்கிறார். திருடர்களின் சதி முறியடிக்கப்படும் என சஜித் தெரிவித்திருக்கிறார். அரசியலமைப்பில் உள்ள ஓட்டைகள் ஊடாக பதவியை தக்க வைத்துக் கொள்ள தற்போதைய ஜனாதிபதிக்கு வாய்ப்பில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். கம்பகாவில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அரசியலமைப்பில் உள்ள ஓட்டைகளை ஆராய்வதை தற்போதைய ஜனாதிபதியின் சீடர்கள் கடமையாக கொண்டு செயற்பட்டு வருகின்றார்கள். அவருக்கு மக்களான என்பது கிடையாது. அவர் திருடர்களை பாதுகாக்கும் பணிகளையே முன்னெடுத்திருக்கிறார். சிலருக்கு அதிகாரம் இல்லாமல் உறக்கம் வருவதில்லை. அவ்வாறானவர்கள் பல சதிகளை முன்னெடுத்து ஆட்சியை தக்க வைக்க முயல்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்திக்கு அவ்வாறான எந்த தேவையும் இல்லை. எமக்கு திருடர்களுடன் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லை. மக்களின் சக்தியே எமது பலம் எனவும் திருடர்களின் சதிகள் முறியடிக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். நாளாந்த வேதன முறைமையில் உடன்பாடு இல்லை என ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த அடிப்படையில் வேதனம் வழங்கப்படும் முறைமை மீது தனக்கு உடன்பாடு இல்லை என நீர் வழங்கல் மற்றும் பெருந்தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்திருக்கிறார். இந்த நடைமுறை மாற்றப்படும் வரை தற்காலிகமாக ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த வேதனம் வழங்கப்படுவதை உறுதி செய்வதே தமது நோக்கம் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தங்களது வேதன அதிகரிப்பை வலியுறுத்தி தொடர்ந்து ஆதங்கங்களை வெளிப்படுத்துவார்கள் எனவும் அவர் கூறியிருக்கிறார். எமது செய்திச் சேவைக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனத்தை வழங்குமாறு கோரி பொகவந்தலாவை மற்றும் அக்கரப்பத்தனை ஆகிய பகுதிகளில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் எங்களுடைய சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக எழுதி மாறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.